வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு ஜூஸ்க்கு மிஷின் இருக்கும், ஆட்டோமேட்டிக் மிஷின். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்றதை வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆரஞ்சை மேலே லோட் பண்ணிடணும். லோட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ காமிக்கிற கிளாஸ் எடுத்தாச்சு. கிளாஸ் எடுத்து வச்சுட்டு இங்கே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதாவே ஸ்குவீஸ் பண்ணி ஜூஸ் கொடுத்துரும். பார்த்தீங்களா எவ்வளோ ஜூஸ் வந்துருச்சுன்ட்டு. எப்படின்னா மேலே ஆரஞ்சு லோட் பண்ணிட்டா இது ரெண்டு சைடு போய் அப்படியே ஸ்குவீஸ் ஆகும். ஸ்குவீஸ் ஆகி ஜூஸ் வந்து இதில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னே இங்கே வந்துடும். தேவையில்லாததெல்லாம் வேஸ்டேஜ்லாம் இதில் போயிடும். இதில் போய் ஸ்டோர் ஆகிடும். எப்படி வருதுன்றதை இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். மேலேருந்து ஆரஞ்சு வந்து இந்த இது வழியாக வந்து ரெண்டு சைடாக இங்கேக்குள்ளே கட்டாகி அப்படியே ஸ்குவீஸ் ஆகி நம்ம கிளாஸில் எப்படி ஜூஸாக வந்துடும். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.